பங்கம் செய்த CSK தேஷ்பாண்டே, கதறி வீதிக்கே வந்த RCB. இப்படி சொல்லிட்டாங்களே. RCB எப்படியும் இந்த முறை கோப்பையை வெல்ல வேண்டும் என CSK ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் CSK உடனான வாழ்வா சாவா போட்டியில் viratkholi நடந்து கொண்ட விதம் மற்றும் RCB ரசிகர்கள் CSK ரசிகர்களை டீல் செய்த சம்பவம் போன்றவை கடும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. பலரும் இந்த முறை நிச்சயம் RCB கப்பெடுக்க கூடாது என தங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டனர். இந்த நிலையில் நேற்றைய தோல்வி RCB அணியை பலத்த கிண்டலுக்கு உள்ளாக்க இப்போது CSK வீரர் தேஷ்பாண்டே பதிலுக்கு கிண்டல் செய்த சம்பவம் கடும் காமெடியை உருவாக்கியிருக்கிறது. இந்த வருடம் முதல் 7 போட்டிகளில் 6 தோல்விகளை பதிவு செய்த அந்த அணி ஒரு மாதமாக புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் திண்டாடியது. அதனால் முதல் அணியாக வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பெங்களூரு கடைசி 6 போட்டிகளில் 6 வெற்றிகள் பெற்றது. குறிப்பாக மே 18ஆம் தேதி நடைபெற்ற வாழ்வா சாவா போட்டியில் 27 ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற பெங்களூரு அணி நடப்பு சாம்பியன் chennai யை வீட்டுக்கு அனுப்பியது. அதனால் playoff சுற்றுக்கு 4வது அணியாக தகுதி பெற்றதால் அந்த வெற்றியை பெங்களூரு வீரர்களும் ரசிகர்களும் வெறித்தனமாக கொண்டாடினர். குறிப்பாக ஓய்வு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படும் dhoni க்கு கை கொடுக்க நேரமில்லாத அளவுக்கு RCB வீரர்கள் மைதானத்தில் கொண்டாட்டத்தில் ஆழ்ந்தனர். அத்துடன் களத்திற்கு வெளியே CSK ரசிகர்களை RCB ரசிகர்கள் வெறித்தனமாக கலாய்த்துக் கொண்டனர். அதுபோக தெருக்களில் தோல்வியால் வெறுப்பில் அமைதியாக சென்ற CSK ரசிகர்களை வம்படியாக RCB ரசிகர்கள் கலாய்த்தனர். அது மட்டுமல்லாமல் தோல்விக்கு பின் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த CSK அணியின் பேருந்துக்கு முன்பாக RCB கொடியை காட்டி பெங்களூரு ரசிகர்கள் கொண்டாடினர். இவை அனைத்தையும் விட சில இடங்களில் CSK பெண் ரசிகைகளிடம் RCB ரசிகர்கள் கொண்டாட்டம் என்ற பெயரில் தகாத முறையில் நடந்து கொண்ட சில வீடியோக்களும் வைரலாகின. அந்த சூழ்நிலையில் மே 22ஆம் தேதி நடைபெற்ற எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் அணியிடம் 4 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு தோல்வியை சந்தித்தது. அதனால் 2008க்கு பின் தொடர்ந்து 17வது வருடமாக IPL கோப்பையை வெல்ல முடியாமல் பெங்களூரு அணி பரிதாபமாக வெளியேறியது. அதன் காரணமாக தற்போது தங்களை கிண்டலடித்த RCB ரசிகர்களை தேடிச் சென்று CSK ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர். அந்த வரிசையில் CSK ரசிகர்கள் தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பெங்களூருவால் முடியாது என்னும் பெயரை கொண்ட ரயில்வே நிலையத்தில் ஒரு ரயில் நிற்கும் புகைப்படத்தை பதிவிட்டு RCB ரசிகர்களை கலாய்த்தனர். அதாவது பெங்களூரு நகருக்கு பெங்களூருவால் எப்போதும் கோப்பையை வெல்ல முடியாது என்ற மற்றுமொரு பெயர் இருப்பதாக CSK ரசிகர்கள் RCB ரசிகர்களை கலாய்த்தனர். அதை chennai வீரர் துஷார் தேஷ்பாண்டே தம்முடைய இன்ஸ்டாகிராமில் CSK ரசிகர்கள் வித்தியாசமாக உருவாக்கப்பட்டவர்கள் என்ற தலைப்புடன் மறுபதிவிட்டு மொத்த RCB ரசிகர்களுக்கும் பதிலடி கொடுத்தார். இருப்பினும் அதற்கு RCB ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அதை அவர் பின்னர் டெலீட் செய்தது குறிப்பிடத்தக்கது. RCB அணியினர் அன்று CSKவிற்கு செய்த வினையெல்லாம் இன்று திருப்பி தாக்கி வருகிறது என RCB ரசிகர்களே புலம்பி வருவது குறிப்பிடத்தக்கது.